அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது thamizhin kilaimozhigal. இந்த தலைப்புல கடந்த பதிவில் தமிழ் மொழி பற்றிய அடிப்படையான கருத்துக்களை நாம் பார்த்தோம்ப்பா. இப்ப இதுக்கு அடுத்து வருகின்ற பதிவு ஒவ்வொன்றிலும் கிளைமொழிகள் பற்றிய கருத்துக்களை காண இருக்கின்றோம். முக்கியமாக இப்பொழுது தமிழ் பற்றிய கருத்துக்களை காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்டு பேசும் மக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் தமிழ் பெற்றிருக்கின்ற இடம் 15வது இடம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் பார்த்தோமானால் இது 17வது இடத்துல இருந்தது. தற்பொழுது ஆய்வின்படி இவை 15வது இடம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு தவிர மிக அதிக அளவில் தமிழ் மொழி பேசப்படும் நாடுகள் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகள். சிறிய அளவில் தமிழ் மொழி பேசப்படும் நாடுகள் ஐக்கிய அரபு அமீரகம், தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ், பிஜி, ரீயூனியன், ட்ரினாடு அப்படிங்கிற நகரம். அடுத்து இணையத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் இந்திய மொழிகளில் எம்மொழி முதன்மையாக உள்ளதாக ஆய்வு கூறுகின்றது? தமிழ் மொழி என்று கூகுள் தம்முடைய ஆய்வின் மூலமாக தெரிவிக்கின்றது. அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. இங்கே என்கின்ற அந்த வட்டார வழக்கு சொல் ஒவ்வொரு பகுதியிலும் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? இஞ்ச, இங்க, இங்கை, இங்கனே, இங்கிட்டு. இந்த பக்கம் திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், இலங்கை. இப்போ இந்த வட்டார வழக்கு சொல்லானது இப்போ நம்ம பார்த்த பகுதிகளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்று நாம் சரியாக பொருத்துவோம். முதல்ல இஞ்ச, அது சரியான விடை கன்னியாகுமரி. அடுத்து இங்க தஞ்சாவூர், அது 2. இங்கை, அது இலங்கையில் இவ்வாறாக அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக இங்கனே திருநெல்வேலியில் இவ்வாறு கூறப்படுகின்றது. இங்கிட்டு ராமநாதபுரம் 5. சரிங்களா? அப்ப விடையானது 3, 4, 5, 1, 2 என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப. சரிங்களா? அப்போ இங்கே என்னும் சொல் வட்டார வழக்காக இஞ்ச என்பது கன்னியாகுமரி, இங்க தஞ்சாவூர், இங்கை இலங்கை, இங்கன திருநெல்வேலி, இங்கிட்டு ராமநாதபுரம் ஆகிய இடங்களில் வழங்கப்படுகின்றது. எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த இலக்கிய மரபை தமிழ் மொழி கொண்டுள்ளதாக மொழியியலாளர்கள் கூறுகின்றனர்? 2500 ஆண்டுகளுக்கும் மேல்.
தமிழ் மொழியில் கலந்த வடமொழி சொற்களை நீக்குவதற்கு உழைத்திட்ட தமிழ் அறிஞர்கள் யார் யார்? பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள். சரிங்களா? இவங்க தம்முடைய பெயரையே, வடமொழி பெயரையே பார்த்தீங்கன்னாக்க தூய தமிழ் மாற்றிக்கொண்டார்கள். சூரிய நாராயண சாஸ்திரியார் என்பது பரிதிமாற் கலைஞர் என்றும், வேதாசலம் என்பதனை மறைமலை அடிகள் என்றும் தம் பெயரை தமிழ் ஏற்றம் போன்று மாற்றிக்கொண்டார்கள். இதுவே இவருடைய தமிழ் பற்றை விளக்குகின்றன. சரிங்களா? அடுத்ததாக நீண்ட காலமாக வட்டார வாக்குகளாகவே இருந்து வந்த தமிழும் மலையாளமும் எப்பொழுது தனி மொழிகளாக பிரிந்தது? 13 மற்றும் 14ஆம் நூற்றாண்டுகளில். தமிழில் 22 வட்டார வாக்குகள் இருப்பதாக தெரிவிக்கும் பதிப்பகம் எது? எத்னோலாக். திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த தமிழ் மொழியுடன் அடங்கும் பிற மொழிகள் யாவை? இருளா, கைக்காடி, பெட்டக்குறும்பா, சலக்கா மற்றும் எருகுலா. தமிழ் என்பதை தம் மெய் என்று பிரித்து காட்டி தனது மொழி என்று பொருள்படும் என்று தெரிவிக்கும் அறிஞர் யார்? சவுத்வர்த். அடுத்து தம் இழ் என்பது தன்னிலிருந்து மலர்ந்து வரும் ஒலி என்று பொருளை தரக்கூடியது கூறுகின்ற மொழியியலாளர் கமில் சுவலபில். அடுத்து நாடாளுமன்ற கூட்டத்தில் தமிழை செம்மொழியாக முதன்முறையாக அறிவித்தவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் 2004 ஜூன் 6ஆம் நாள் அன்று இவ்வாறு அறிவித்தார். இந்த நாளன்று நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் அப்பொழுது நேரடியான குடியரசுத் தலைவராக இருந்தார். இன்றைக்கு நாம் பார்த்ததுனால இந்த இடத்துல முன்னாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கின்றோம்ப்பா. சரிங்களா? 2004ல அவர் வந்து குடியரசுத் தலைவராகவே செயல்பட்டிருக்கின்றார். சரிங்களா? இந்திய நடுவண் அரசின் முறையான அங்கீகாரம் பெற்று தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த நாள் இது 2004 அக்டோபர் 12. அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. ஹரால்டு எஃப் ஷிப்மன், ரோன் ஆசர் மற்றும் இ. அண்ணாமலை, ஜி. யு. போப், ஐராவதம் மகாதேவன். இந்த பக்கம் A Reference Grammar of Spoken Tamil, Colloquial Tamil, A Tamil hand-book or Full introduction to the common dialect of that language, Early Tamil Epigraphy from the Earliest Times to the Sixth Century A.D. சரிங்களா? இங்க ஒவ்வொரு மொழியியல் அறிஞர்கள், ஆராய்ச்சி அறிஞர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எழுதிய நூல்கள் வலப்பக்கத்தில் தரப்பட்டிருக்கின்றன. சரிங்களா? இப்போ இது சரியான விடையினை பொருத்துவோம். ஹரால்டு எஃப் ஷிப்மன், A Reference Grammar of Spoken Tamil. ரோசனாசர் மற்றும் இ. அண்ணாமலை, Colloquial Tamil.
அடுத்து ஜி. யு. போப், A Handbook or Full Introduction to the Common Dialect of That Language 3. ஐராவதம் மகாதேவன், Early Tamil Epigraphy from the Earliest Times to the Sixth Century A.D. அவர் 4. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றனப்பா. அதாவது 1, 2, 3, 4. தமிழ் மொழியின் சுமார் 22 வட்டார வழக்குகள் மேல் காணப்படுவன. என்னென்ன? ஆதி திராவிடர், ஐயர், ஐயங்கார், அரவா, பருகண்டி, கசுவா, கொங்கர், கொரவா, கொர்சி, மதராசி, பரிகலா, பாட்டுப்பாடை, திகழ், அரிசன், சங்கேதி, எப்பார், மதுரை, திருநெல்வேலி, கொங்கு, குமரி, இலங்கை தமிழ், தென்னாப்பிரிக்க தமிழ், மியான்மர் தமிழ் மற்றும் மலேயா தமிழ். ஆக இத்தனை வகைகளில் இந்த வட்டார வழக்கு சொற்கள் தமிழ் மொழியில் கையாளப்படுகின்றது. தற்போதைய தமிழ் எழுத்து முறை எதிலிருந்து தோன்றியதாக கூறுவர்? தமிழ் பிராமியிலிருந்து தோன்றியதாக கூறுவர். பிராமி வட்ட எழுத்தாக உருவான காலம் எது? 6ஆம் நூற்றாண்டு முதல் 10ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தில். தமிழ்நாட்டில் சமஸ்கிருத மொழியை எழுத பயன்பட்ட எழுத்துக்கள் கிரந்த எழுத்துக்கள். தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் எனப்படுவன தெலுங்கு, கன்னடம், மலையாளம். ஹிந்தி மாற்றப்படும் வரை தமிழ் மொழி அலுவல் மொழியாக இருந்த மாநிலம் ஹரியானா. சுமார் 2019 இந்த மாற்றம் நடைபெற்றது. இப்ப தமிழ் மொழியானது அரசு அலுவல் மொழியாக உள்ள நாடுகள் இந்தியாவுடைய தமிழ்நாடு, அதே சமயம் அந்தமான் நிகோபார் தீவுகள், புதுச்சேரி, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீஷியஸ் ஆகிய நாடுகளில் அரசு அலுவல் மொழியாக உள்ளது தமிழ் மொழி. தமிழையும் வடமொழியையும் ஒருங்கே போற்றிய ஆட்சியாளர்கள் யார்? பல்லவர்கள். பல்லவர்கள் தமிழ் சொற்களை டேஸிலும் வடமொழி சொற்களை டேஸிலும் எழுதினார். பல்லவர்கள் தமிழ் சொற்களை வட்டெழுத்திலும் வடமொழி சொற்களை கிரந்தத்திலும் எழுதினார். சரிங்கப்பா. அப்ப தமிழின் கிளைமொழிகள் என்னும் பொழுது இந்த கிளைமொழிகள் பற்றிய அடிப்படையான கருத்துக்களை கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவில் தமிழோடு தொடர்புடைய கிளைமொழிகள் குறித்த கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இன்னும் தமிழ் மொழி பற்றிய கருத்துக்கள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கின்றன. அதே சமயம் இதற்கு முன்பும் நம்ம வந்து தமிழ் மொழி பற்றிய பதிவுகளை இட்டிருக்கின்றோம். அவற்றின் இணைப்பை துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.